சிகிச்சைக்கு பிறகு மாட்சிமை தங்கிய பேரரசர் சுல்தான் இப்ராஹிம் உடல்நிலை இப்பொழுது மிகவும் சிறப்பாக இருப்பதாக மலேசிய பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கின்றார். தம்மை சந்திக்க வரும் சில வெளிநாட்டு தலைவர்களை அரசாங்கம் தடுப்பதாக முன்னாள் பிரதமரும் மூத்த அரசியல்வாதியுமான துன் மகாதீர் முன்வைத்த குற்றச்சாட்டை பிரதமர் மறுத்துள்ளார். ஆசியான் மாநாட்டின் மூலம் மேம்பட்ட புவி சார்ந்த திட்டங்களை செயல்படுத்தி கிராமப்புற வளர்ச்சியை Malaysia உறுதிப்படுத்தும் என துணை பிரதமர் டத்தோஸ்ரீ ஹமாத் ஜைட் அமிடி தெரிவித்திருக்கின்றார். கட்சியின் தலைவர்கள் எந்த ஒரு அறிக்கையையும் வெளியிடும் முன்பு உண்மை தகவலை சரிபார்க்க வேண்டும். இது அவதூறு வழக்குகளை தவிர்ப்பதற்கும் கட்சியின் மானத்தை காக்கவும் தேவையானது என்று பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் தெரிவித்திருக்கின்றார். மே இருபது முதல் இருபத்தி நான்கு வரை நடைபெறும் லங்காவி உலகளாவிய கடல் விண்வெளி கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தைந்து லீமாவில் கலந்து கொள்ள துருக்கிய பாதுகாப்பு நிறுவனங்கள் தயாராகி வருகின்றன என்று Malaysia விற்கான துருக்கிய தூதர் எமிர் சலீம் தெரிவித்திருக்கின்றார். Malaysia விற்கு செல்ல திட்டமிடும் பாகிஸ்தானிய குடிமக்கள் வருகைக்கு முன் விசாவை பெறுவது அவசியம் என மலேசிய அரசு வலியுறுத்தியிருக்கின்றது. தங்கள் நாட்டின் வர்த்தக பங்காளிகள் மீது ஆக்கிரமிப்பு வரிகளை விதிக்கும் திட்டங்களில் இருந்து விலகுமாறு ட்ரம்ப் நிர்வாகத்திடம் தென்கொரிய அதிகாரிகள் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாம் உலகப் போர் வெகு தொலைவில் இல்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்திருக்கின்றார். இருப்பினும் தமது தலைமையில் அது நடக்காது என்பதையும் அவர் உறுதிப்படுத்தினார். எம்மொழிக்கும் சளைத்தது அல்ல தாய் தமிழ் மொழி என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தாய்மொழி வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தொன்று தமிழக சட்டமன்ற தேர்தலில் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றும்படி அரசு ஊழியர்கள் பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி தற்செயல் விடுப்பு போராட்டம் நடத்துவதாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் அறிவித்துள்ளது.